கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யோசேப்பு யாருடைய சாக்கில் வெள்ளிப் பாத்திரத்தை வைக்கச் சொன்னார்? இளையவன் பெஞ்சமினுடைய சாக்கில் பாத்திரத்தை வைக்கச் சொன்னார். நீங்கள் நன்மைக்கு தீமை செய்தது என்ன என்று யோசேப்பின் சகோதரரிடம் கேட்டது யார்? யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன். பாத்திரத்தை வைத்திருக்கிறவனும் நாங்களும் என் ஆண்டவனுக்கு அடிமைகள் என்றது யார்? யோசேப்பின் சகோதரர். எவனிடத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்படுமோ அவனை என்ன செய்ய வேண்டும் என்று யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன் சொன்னான். எவனிடத்தில் அது காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையானவன், நீங்கள் குற்றமற்றிருப்பீர்கள் என்றான். ஞான திருஷ்டியினால் என் எஜமானுக்கு காரியம் தெரியும் என்று யோசேப்பின் சகோதரரிடம் சொன்னது யார்? யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன். என் நரைமயிரை வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்று யார் யாரிடம் கூறினார்? இஸ்ரவேல் தன் குமாரர்களுக்கு கூறினார். யாருடைய ஜீவன் இஸ்ரவேலுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருந்தது? பெஞ்சமீனுடைய ஜீவன் இஸ்ரவேலுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருந்தது. எகிப்திலே யூதா யோசேப்பை எப்படி அழைத்தான்?
என் ஆண்டவனே, நீர் பார்வோனுக்கு ஒப்பாயிருக்கிறீர் என்று அழைத்தான். பெஞ்சமீனின் சாக்கிலே
பாத்திரம் இருந்ததைக் கண்டு வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டது யார்?
யோசேப்பின் சகோதரர். யோசேப்பிடம் பெஞ்சமீனுக்காக நான் உம்மிடம் அடிமையாயிருக்கிறேன் என்றது யார்? யூதா.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.